ஆமாம். அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு நன்னாளில் எங்கள் பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் வாய்ப்பாடு வாங்கி வாங்கி தந்து உதவிய சா பத்திரிகையாளர் அவர்களுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த வாய்ப்பாடை வச்சு தினமும் காலையில் உங்களை இந்த வாய்ப்பாடை வந்தோன்னே படிக்க வைக்கிறோம். நீங்கள் இப்போ படித்து மனப்பாடம் பண்ணுவீங்க. சாயந்தரம் போகும்போது அது ஒரு வாய்ப்பாடு, எந்த வாய்ப்பாடை மனப்பாடம் பண்ணீங்களோ அந்த வாய்ப்பாடை நீங்கள் எழுதி காமிப்பீங்க. அடுத்து நாங்கள் குரூப் ஃபார்ம் பண்ணுவோம். அந்த குரூப்பில் வந்து சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க எல்லாரையும் சேர்ந்த மாதிரி குரூப் ஃபார்ம் பண்ணுவோம். அப்போ பெரிய பிள்ளைங்க வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு எடுத்து தர்றாங்க, எடுத்து சொல்லி சொல்லி தர்றாங்க. அந்த சொல்லி தரும்போது இந்த குழந்தைங்க தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்குறாங்க. அடுத்து இந்த கம்பைன் ஸ்டடி வந்து ரொம்ப ஒரு உபயோகரமாக இருக்குது. தெரியா தெரிகிற பிள்ளைகளுக்கு, தெரிஞ்ச பிள்ளைங்க தெரியாத பிள்ளைங்களுக்கு நல்லா விளக்கமாக எடுத்து சொல்வதன் மூலமாக இந்த தெரியாத குழந்தைங்களும் அழகாக படிச்சுக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு அரிய அரிய வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்திருக்கார் நம்முடைய டயட் முதல்வர் சிவகுமார் சார். ஏன்னா அவர் தான் இது மாதிரியான இன்னோவேட்டிவான செய்திகளை, இன்னோவேட்டிவான நிகழ்ச்சிகளை எல்லாம் நமக்கு வடிவமைத்து நம்மளை அதன்படி நடக்க வைத்து ஒரு வெற்றிகரமான பாதையில் நம்மளை இட்டு சென்று கொண்டிருக்கிறார். அதற்காக என் மனமார்ந்த நன்றி அவருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இருங்க இருங்க அதோடு நமக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் நியூஸ் சேனலினுடைய பாபு சார் அவர்கள் நமக்கு அவ்வப்போது வந்து இது மாதிரியான செய்திகளை எல்லாம் படமாக்கி செய்தியாக்கி அவருடைய நியூஸ் சேனலில் போடுறது நமக்கு இன்னும் பக்கபலமாக உதவியாக இருக்குது. இதை வச்சு நாங்கள் இதை ஒரு பற்றுக்கோடாக ப பற்று கோடாக வைத்துக்கொண்டு நாங்கள் இன்னும் மேலேறி நடந்து வர முயற்சிக்கிறோம். இந்த இவங்க கொடுக்குற அந்த ஆர்வமும் அந்த துணிவும் நமக்கு மேலும் மேலும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. அது நமக்கு மிகவும் உபயோகரமாக கூட இருக்கிறது. அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நான் துரை ஜெயபாக்கியம், சண்முகா நடுநிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியை.